ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு பக்தர்களுக்கு என்ன ச- செய்தி சொல்ல விரு- விரும்புகிறீங்க?
ஒன்றும் இல்லை, நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா பத்தி பத்தி வச்சு சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
ஆ ஆ
சோப்பு வேறு இந்த மாதிரி நாம்ளே வந்து மூலிகைனால் இயற்கை இயற்கை மூலிகையிலே சோப்பு நம்ம தயார் பண்ணுறோம்.
தாய் ஓ
இந்த சோப்பு வந்து கெமிக்கல் கலக்காமல் இந்த மாதிரி மோல்டு நாம் வாங்கி மோல்டு மூலமாக நம்ம கெமிக்கல் கலக்காமல் சுத்தமான சோப்பாக உடம்புல சைடு எஃபெக்ட் இல்லாமல் சுத்தமான சோப்பாக ரெடி பண்ணுறோம்.
ஆ ம் தயாரிக்கிறேன். ம் சரிங்க.
தலைவலி, ஒத்த தலைவலி, தலைவலி வந்துடுதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்.
அதுக்கு அமிர்தஞ்சன் தைலம் நாமளே தயார் பண்ணுறது.
ஓ, நம்ம ட்ரஸ்ட் சார்பில், செந்தூர் முருகன் ட்ரஸ்ட் சார்பில்.
ஆமாம், இந்த இந்த தைலத்தை எடுத்து கொஞ்சம் போட்டு பாருங்கள்.
ம் ஆ
எந்தளவுக்கு கடையில் வாங்குறதுக்கும் நம்ம விற்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு போட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே போட்டு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்,
போட்டு
கண்டிப்பாக நல்லா இருக்குங்கய்யா.
இந்த மாதிரி வந்து இயற்கை இயற்கை மூலிகையில்,
ஒரு நல்ல கூலிங்கு, அந்த நீலகிரி தலை வாசனைலாம் கும்முன்னு தூக்குது.
ஆமாம், நீலகிரியில் தான் தயார் பண்ணுறோம்.
மூலிகை வாசனை வருது.
நீலகிரி மூலிகை எடுத்து நீலகிரியை சைலம் இறக்கி நீலகிரி சைலத்தினால தான் இதை தயார் பண்ணுறோம்.
ஆ ஆ ம் ம்
இது வந்து தலைவலிக்கு பக்காவாக யார் வீட்டில் வேணாலும் ஒன்று வாங்கிக்கலாம். எந்த நேரம் வேணாலும் மாத்திரை வாங்கி போட்டிங்கன்னா வயிறு புண்ணாகும், அல்சரு உடம்புல தயாராகும், நிறையா பிரச்சனைகள் சைடு எஃபெக்ட்லாம் நிறையா வரும்.
ஆ ம் அல்சர் பிரச்சனை. சரிங்க.
இது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்களா உங்களுக்கு தலைவலி பிரச்சனை இல்லை.
ஆ
இருபது ரூபா தான்.
ஆமாங்க ஐயா, இப்போ போட்ட ஒரு நிமிஷத்துலேயே ஃப்ரீயாக இருக்குது. மூளை, தலை எல்லாமே ஜாலியாக இருக்குது.
தலை தலைவலி ஃபுல்லாகவே ஃப்ரீயாகும். அதே மாதிரி இந்த சோப்பும் கெமிக்கல் கலக்காமல் சுத்தமான சோப்பு நாம் நம்ம ட்ரையால் நாம்ளே எடுக்கிறோம்.
ஆ ஒ- ஒரு நிமிஷங்க ஐயா. ஐயா, இப்போ வெங்கடாச்சலம் ஐயா,
ஆ சொல்லுங்கள்.
இப்போ நம்ம தைலத்தை தடவுன பிறகு உங்கள் தலை மூக்கடைப்புலாம் எப்படி இருக்குது?
நல்லா தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
நல்லா இருக்கா? சரிங்க.
அதனால் இந்த மாதிரி சோப்பு, இந்த மாதிரி தைலம் எல்லாம் நம்ம தைலம் சோப்பு எல்லாம் நம்ம தயார் பண்ணுறது.
ம் நன்றி.
சுத்தமாக இயற்கை மூலிகையால் தயார் பண்ணுறது.
ஆ
வேணுங்கிறவைங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
வணக்கம்.